ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் புதுசாக சில செடிகள் வாங்கினேங்க. அது என்னென்னு இப்போ பார்ப்போம். இது வந்து ஒயிட் செண்பகம். என்கிட்ட வந்து ஆரஞ்சு கலர் செண்பகம் இருக்குது. அது நல்லாவே பூக்கிறதுனால ஒயிட் செண்பகம் வாங்கினேன். இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. ஸ்ட்ராபெரி கொய்யா ரெட்டிஷ் கலராக இருக்கும், அதனால் அது ஒன்று வாங்கினேன். இது வந்து டெய்ஸி பிங்க் கலர். கலர் எப்படி வரும்னு தெரில. ஆனால் இது வச்சு நான் ஒரு 10 நாள் மேலே ஆகுதுங்க வீடியோ கொடுக்க முடியல. ஆனால் பிங்க் கலர் தான் வருது. இது வந்து கிரிக்ரி ரோஸ். ஆனால் கிரிக்ரி ரோஸ் இப்படி இருக்காது, இது கொஞ்சம் பஞ்சாக இருக்குது, வாசனையாக இருக்குதுங்க. கிரிக்ரி ரோஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாக பூக்கும். நான் கிரிக்ரி ரோஸ் தான் போட்டேன், ஆனால் அவங்க இது அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இது நல்லா வாசனை. அதுக்கு அடுத்தது இது மினியேச்சர் வெரைட்டி மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்ததுங்க. நல்லாயிருக்கு பூ. Not rose தான் நினைக்கிறேன். நல்லாவே இருக்குதுங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நியூ வெரைட்டி மாதிரி இருக்குது. நாட்டு வெரைட்டிஸ்லாம் நம்மளுக்கு கிளைமேட்டுக்கு சூப்பராக வரும். அதனால் இந்த ரோஸ் வந்தது எனக்கு சந்தோஷம். ஏன்னா நான் எல்லாத்தையும் போட்டு ஆர்டர்லாம் கொடுத்து பைசாலாம் பே பண்ணிட்ட பிறகு அவங்க போட்டிருந்தாங்க அவங்க சேனலில் இந்த ரோஸு. உடனே ஆர்டர் அது கூடயே போட்டேன், வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்ல பேபி பிங்க்குங்க, ரொம்ப அழகான கலரு. இது வந்து லாவெண்டர் வாசனை செடி. அதனால் ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கதம்பத்தோடு சேர்த்து கட்டலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது ஒரு 30 ருபீஸ் தாங்க. எல்லாமே சீப்பாக தான் இருந்ததுங்க அவங்கக்கிட்ட. இது வந்து வயலட் கலர் செம்பருத்திங்க. நல்லா வயலட் கலரில் பூக்கும், ஒத்தையாக நல்லா இருக்குது. ஹெல்த்தியாக, எல்லா செடியுமே ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. இது எல்லோ கலர் 7 டேஸ் வாங்கினேங்க. நம்மக்கிட்ட பிங்க் கலர் இருக்குது. எனக்கு எல்லோ கலர் ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன். நல்லாவே ஹெல்த்தியாக சூப்பராக எல்லா செடியுமே சூப்பராக அமைச்சிருக்காங்கங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி, நல்லா கீழேருந்து புது க்ரோத்லாம் நல்லா வருது, நல்லாவே இருக்குது. இதுதாங்க நான் வாங்கின புதிய ரோஜா செடிங்க, நல்லாவே இருக்குது. ரோசஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ரோசஸ் கொஞ்சம் வாங்கினேன். பூக்கள் பழங்கள் ஒன்று வாங்கினேன். இதுதாங்க நான் வாங்கின செடிகள். இது ரோஸ் நர்சரின்னு ஒன்று தருமபுரியிலேருந்து வாங்கினேன். இந்த வயலட் கலர் செம்பருத்தி ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம நார்மல் நர்சரிலாம் கிடைக்க மாட்டேங்குதுங்களே. இந்த மாதிரி நர்சரிலாம் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எல்லாமே சீப்பு தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அவங்கக்கிட்ட. நான் இது தாங்க வாங்கினேன். இதெல்லாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இந்த செடிகள்லாம் வாங்கி ஒரு 15 நாள் ஆகுதுங்க. எல்லாத்தையும் ரீபாட் பண்ணேன். எல்லாமே ஹெல்த்தியாக சூப்பராக வராங்க. எல்லாமே நல்லாவே அமைச்சிருந்தாங்க. இந்த டெய்ஸி கூட பிங்க் கலருங்க, வெளியே கொஞ்சம் காட்டுது கலரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் தேடிட்டு இருந்த செடிகள் வித்தியாசமான செடிகள்லாம் இங்கே இந்த நர்சரியில் கிடச்சிது. அதனால் நல்லாவும் இருந்ததுங்க. இதுதாங்க நான் வாங்கின புது வரவுகள். எல்லாமே நல்லாயிருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன பூக்கள் எப்படி எப்படி பூக்குதுன்னு காட்டுறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.